Thaiveedu, October 2024. பாபநாசம். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. காணாமல் போன பதிகம் இருக்கட்டும், கந்தலாயிலிருந்து நாங்க காணாமல் போன செய்தி இங்கே இருப்பவர்களுக்கு கிடைத்திருக்குமா என்று பதட்டத்துடன் கேட்டாள் கோதையின் தாய். துள்ளலோடு நடந்து கொண்டிருந்த ஆதினியும் கோதையும் சட்டென நின்று அறிவாட்டியை திரும்பி பார்த்தார்கள். நிச்சயம் செய்தி கிடைத்திருக்கும். நாம் குற்றம் செய்தவர்கள் இல்லையே. எல்லாவற்றையும் தீர யோசித்துத்தான் நங்கைசானி அம்மையார் எங்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார் என்று தைரியம் கூறினாள் அறிவாட்டி. முன்னும் பின்னும் அதிகளவிலான பக்தர்கள் தேவார பாடல்களை பாடியபடி நடந்து கொண்டிருந்தபடியால் அதிகமாக இது தொடர்பில் அவர்களால் விவாதித்துக் கொள்ள முடியாது இருந்தது. முன்னே நடந்து கொண்டிருந்த மாதவர் சற்று நேரம் நின்றார். அறிவாட்டி பாட்டி நெருங்கியதும் தான் மாட்டு வண்டிலை ஜாத்திரிகர் மடம் இருக்கும் பகுதியை நோக்கி கொண்டு செல்வதாகவும் அவர்களை பாபநாச தீர்த்தத்தில் நீராடி விட்டு வரும்படியும் கூறினார். அவர்கள் நடந்து வந்த காட்டுப்பாதையின் இடது பக்கம் இருந்த சிறிய வழியொன்று பாபநாச தீர்த்தத்தை நோக்கி சென்றது. இவர்களுக்கு முன்னால் தேவாரத்தை பாடியபடி சென்று கொண்டிருந்த அடியவர்கள் தீர்த்தக்கேணியை நோக்கி நடக்க இவர்களும் பின்தொடர்ந்தார்கள். பாபநாசத்தில் நீராடிவிட்டு ஆலய தரிசனத்திற்காக செல்லும் பக்தர் கூட்டத்திற்கு வழிவிட்டபடி ஒருவர் பின் ஒருவராக நால்வரும் தீர்த்தக்கேணியை நோக்கி நடந்தார்கள். மிக பரந்த நீள் சதுரமான ஆழமான அந்த கேணியை முதன்முறையாக பார்த்த மூவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சுற்றிவர அமைக்கப்பட்டிருந்த கருங்கல் படிக்கட்டுகளில் பக்தர்களின் பாதங்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தது. கேணிக்கு அருகில் உற்சவ காலங்களில் சுவாமி எழுந்தருளி இருப்பதற்கான மண்டபம் அழகான முறையில் அமைக்கப்பட்டிருந்தது. நடந்து வந்த களைப்பினை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக அறிவாட்டி தீர்த்தக்கேணியின் அருகில் இருந்த மரத்தின் நிழலில் அமர்ந்து கொண்டாள். அவருக்கு முன்னால் மற்றைய மூவரும் அமர்ந்து கொண்டார்கள். நடந்து வரக்குள்ள என்னவோ கேட்டீங்க என்று கோதையின் தாயை பார்த்து அறிவாட்டி பாட்டி கேட்டாள். கந்தலாயில இருந்து உயிரை பணயம் வச்சு ஓடி வந்தோம். ஆனா இடையில ஏதோ எல்லாம் கதைச்சு கொண்டு இருந்துட்டோம். இங்கே வந்ததும் திரும்பி பயம் வந்துட்டு என்றாள் கோதையின் தாய்.
பிராமண பெண்ணான ஆள பிறந்தாளுக்கு ஏதும் நடந்தால் கந்தலாயில எங்களுக்கு ஏதும் பிரச்சனை வரலாம் என்றுதான் நங்கைசானி அம்மையார் எங்களை இங்கு அனுப்பி வைச்சார். கோணேச்சரத்துல பூசை செய்கிறவங்க பாசுபதர் என்று அழைக்கப்படுறவங்க. தீவிரமான சிவபக்தி நிறைஞ்ச குடி. அதைவிட ஆலயத்திற்கு பணி செய்கிற பல குடிகள் இருக்கிறாங்க. அவங்கள தொழும்பாளர் என்று சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற சமூக கட்டமைப்பு ஒப்பீட்டு அளவில் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைச்சுத்தான் எங்களை நங்கைசானி அம்மையார் இங்கே அனுப்பி வச்சிருக்கிறார். அதற்குரிய எல்லா ஏற்பாட்டையும் வேலைக்கார படைவீரர்கள் மூலமாக செய்திருப்பார். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்றார் அறிவாட்டி பாட்டி. ஆள பிறந்தாள் பாட்டி உங்களோட போட்டி போட்டு நடனமாடி தோற்று போனா. பிறகு உங்களை பழி வாங்குறதா நினைச்சு எங்களை பழி வாங்கினா. அது வெளியில தெரிஞ்சாலும் தனக்கு எதிராக எந்த தண்டனையும் கிடைக்காது என்று நம்பியிருந்தான். அந்த நம்பிக்கையும் தோற்று போனதால தன்னைத்தானே மாய்த்து கொண்டா. இதற்கு நாங்கள் ஏன் பாட்டி ஊர் விட்டு ஊர் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று கேட்டாள் கோதை. அதுதான் உலகத்தின் வியாதி. அது விளங்கிட்டா நீயும் அறிவாட்டி பாட்டி மாதிரி மாறிவிடுவாய் என்று கொடுப்புக்குள் சிரித்தபடி கூறினாள் ஆதினி. எனக்கு விளக்கம் தெரிஞ்சாகணும் என்று ஆதினியை பார்த்து பொய்க்கோபத்தோடு கூறிய கோதை, ஏன் பாட்டி மனுஷருக்குள்ள இத்தனை பிரிவுகள் என்று அறிவாட்டியை பார்த்து கேட்டாள். இதெல்லாம் எங்கிருந்து தொடங்கியது பாட்டி என்று கோதையை தொடர்ந்து ஆதினி கேட்டாள். வயதுக்கு மீறிய புரிதல்களோடு உரையாடி கொண்டிருக்கும் அந்த இரு சிறுமிகளையும் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தாள் கோதையின் தாய். எல்லா பிரிவினைகளும் மனுஷரிட மனசில இருந்துதான் வந்தது என்று உற்சாகமாக அவர்கள் இருவருக்கும் பதிலளிக்க தொடங்கினாள் அறிவாட்டி பாட்டி. தொடர் பயணங்களால் ஏற்பட்ட களைப்பு மறைந்து அவரது முகத்தில் புத்துணர்ச்சி ஏற்பட்டிருந்தது. வேற ஒரு இடமும் போக தேவையில்லை, நம்மட இடையர்கல்லில எத்தனை குடிகள் இருக்குது என்று கேட்டாள் அறிவாட்டி பாட்டி. நார்க்கட்டி இடையர், மணிக்கட்டி இடையர், கல்கட்டி இடையர் என்று தொடங்கினாள் கோதை. ஏன் சிறுதாலி இடையர், பெருந்தாலி இடையர் என்றும் இருக்கு என்றாள் ஆதினி. அதுதானே, ஒரு ஊருக்குள்ளேயே பெரியவர் சின்னவர் என்று சொல்லி எத்தனை வேறுபாடுகள் என்று அவர்களது உரையாடலில் கலந்து கொண்டாள் கோதையின் தாய்.
நம்மட மனங்கள் மாறாதவரை இந்த வேறுபாடுகளில் எந்த மாற்றமும் வராது என்று கூறினாள் அறிவாட்டி பாட்டி. மேலே இருக்கிறவங்க அடக்கிறதால தானே பாட்டி நாங்க அடங்கி போக வேண்டி இருக்குது என்றாள் கோதை. மேலே இருக்கிறவங்கள விடுவோம், நீ எப்படி உன்னை கீழானவளாக நம்புகிறாய்? நீ மட்டுமில்ல, உன்னை சேர்ந்தவங்க எல்லோருமே அப்படித்தானே நம்புறாங்க என்றாள் அறிவாட்டி பாட்டி. இது என்ன புதுசா? காலாகாலமாக இருந்து வார வழக்கம்தானே என்றாள் கோதையின் தாய். இதுதான் பிரச்சனை. நாம முதலில் எங்களோட கண்ணால பார்க்கிற எல்லா மனுஷரையும் போல நாங்களும் மனுஷர்தான் என்று முதல்ல நம்பணும். எதிரில வாரவரை நிமிர்ந்து பார்க்க திறனில்லாம நிலத்தை பார்க்கிற எங்களுக்கு அந்த எண்ணம் வர இன்னும் 1000 வருஷமாகுமோ தெரியாது என்றாள் கவலையோடு அறிவாட்டி பாட்டி. உரையாடலின் சுவாரஸ்யத்தில் தீர்த்தக்கேணி வெறிச்சோடி இருப்பதை கவனிக்காதிருந்த அறிவாட்டி தன் கண்களால் அனைவரையும் நீராடும்படி சைகை செய்தாள். கடலுக்கு நடுவில் நீண்டிருக்கும் கோண மாமலையில் மிக ஆழமாக கருங்கல் படிக்கட்டுகளின் துணையோடு அமைக்கப்பட்டிருந்த அந்த பாபநாச தீர்த்தத்தில் அனைவரும் ஆனந்தமாக நீராடினர். பயம் கலந்த நீண்ட பயணத்தை கடந்து வந்திருந்த நால்வருக்கும் பாபநாச தீர்த்த கேணியில் நீராடியது ஒரு புத்துணர்வை தந்தது. கோதைதான் மீண்டும் உரையாடலை விட்ட இடத்திலிருந்து ஆரம்பித்தாள். நாங்கள் முன்னேற வழியே இல்லையா பாட்டி என்றாள் கோதை. உனக்கு தெரியாததா? அதற்குத்தானே உங்களுடைய ஊருக்கு வந்த காலத்திலே இருந்து நானும் முயற்சி எடுக்கிறேன். முதல்ல ஊர் பெண்கள் கொஞ்சமாவது முன்னேற முயற்சி எடுக்கணும். அப்பத்தான் குடும்பம் முன்னேறும். குடும்பம் முன்னேறினால்தான் குலம் நிமிரும் என்றாள் அறிவாட்டி பாட்டி. நம்மட ஊர் பெண்கள் அண்டே நாள கடத்தினால் காணுமென்று இருக்கிறாங்க, அப்ப எப்படி முன்னேறுறது என்று சலித்து கொண்டாள் கோதையின் தாய். அதுதான் எனக்கும் கவலை. என்னால முடிஞ்ச அளவோ எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எல்லா பெண்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன். ஆனா அது எவ்வளவு பிரியோசனப்படும் என்று தெரியல. பழைய மாதிரி உடம்பும் ஒத்துழைக்குதில்லை. வயசு போன காலத்துல எனக்கு இப்ப இருக்கிறது இரண்டே இரண்டு நம்பிக்கை தான் என்றாள் அறிவாட்டி பாட்டி. படிகளில் ஏறிக்கொண்டிருந்த ஆதினியும் கோதையும் திரும்பி பார்த்தார்கள். மதிய நேர சூரிய ஒளிபட்டு நன்றாக பளபளத்து கொண்டிருந்த பாபநாச தீர்த்தக்கேணி நீர் அவர்களது முகத்தை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது.